ஹலோ மக்களே, welcome back to my channel Shiyas journey. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஊருக்கு இப்போ வந்திருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதாவது ஊருக்கெல்லாம் போயிட்டு வேளாங்கண்ணி போகணுன்னு. அதை நோக்கிய பயணம் தான் மக்களே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் வேளாங்கண்ணி போன நேரம் என்னென்னா, அந்த தீபாவளி நேரம்.
அம்மோ வா,
அன்றைக்கி வந்து சரியான மழை மக்களே.
நடந்து போலாம்.
ஏன்டா அன்னைக்கு போயிட்டேன்னு வேற இருந்து மழைன்னா எப்படி சொல்லி வெளியில் இறங்க முடியாத அளவுக்குள்ள ஒரு மழை. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறோம், அந்த மழையிலே நம்ம வந்து மாதாவை பார்க்க போகணும்னு நம்ம வந்து வேண்டியிருந்தோமா. அதனால் கரெக்டாக பிளான் பண்ண நேரத்துக்கு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், மாதாவை பார்க்க போயிட்டோம் மக்களே. அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். மழையாக இருந்தாலும் சரி வெயிலாக இருந்தாலும் சரி, போன நேரத்தை நம்ம வந்து கரெக்டாக பிளான் பண்ணியிருக்கோம். அந்த நேரத்துக்கு கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் மக்களே. பொதுவாக வந்து எப்படின்னா, மேரேஜ் முடிஞ்சு எல்லோரும் கோயில் தலங்களுக்கு நிறைய இடத்துக்குலாம் போவாங்களா. நாங்கள் மேரேஜ் முடிஞ்சு எங்கேயுமே போகலை. ஆனால் நாங்கள் வந்து பிளான் வச்சுருந்தோம், மேரேஜ் முடிஞ்ச உடனே வந்து வேளாங்கண்ணி போகணும் அப்படின்னு. பட் வந்து கண்டிப்பாக நமக்கு அந்த டைம் வந்து இல்லாதனால, துபாய் எல்லாம் வந்ததுனால அதுக்கு அடுத்தடுத்த லீவுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு ஒரு லீவில் வந்து போயிருந்தோம். ஆனால் என்னென்னா வேளாங்கண்ணி போக முடியாம ஆயிட்டு, என்னடா இது தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னு ஒரு மாதிரி சங்கடமாக இருந்து, இந்த வாட்டம் எப்படியும் பிளான் பண்ணி போகணுன்னு எவ்வளோ வந்து டயர்ட் ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் இந்த வாட்டம் ஃபுல்லாக சுற்றிட்டே தான் இருந்தோம். எங்களுக்கு வீட்டில் உட்கார்றதுக்கு டைமே கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம அங்கே போகணும் அப்படின்னு டிசைட் பண்ணி நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பட் அங்கே போனோம், எங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடச்சி.
யாரு?
எந்த அந்த மீன்?
ஆ ஆமா, வெள்ளை அடிச்சாவ இல்லையா? ம், ஒரு நிமிஷமா, ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்து வரேன். அம்மா எங்கே படி போனா? கொடை வேணாம் வாடே, வெயில் அடிக்குது பாருங்க. கூட்டம் இருக்குல்ல. மௌன மண்டபத்து தானே போனோம். இதுக்குள்ளடி போவா இருக்கு அண்ணா, அந்த பாதை இருக்குது பாருங்கம்மா. அது ஃபோட்டோ எடுக்க ஏசும் நானும்னு சொல்லிட்டு.
ம் வெயில், ஆனால் ஆளு கூட்டம் இருக்காதுன்னு நினச்சேன். நல்ல கூட்டமாக தான் இருக்கு இல்லையாம்மா?
தீபாவளி லீவ் இல்லையா?
தீபாவளி லீவு. ஆமாம், ரூம் கிடைக்காதப்போ நினச்சாங்க ஃபுல்லாக தான் இருந்துருவோம் அப்படின்னு.
அதான் சனி ஞாயிறு.
சனி ஞாயிறு. ஆமாம்.
தாத்தாயும் பாட்டியும் இவ்வளோ ஒத்துமையாக போகிறோம். நம்ம வீட்லேயும் ஒருத்தன் கிடக்கானே.
எங்கே இருக்காவ? ஆமாம், ரொம்ப ஒரு மூணு நாலு வருஷத்தில் நல்ல சேஞ்சஸ் பார்த்தீங்களாம்மா? அதான் அண்ணா இருக்கு பாசங்க அந்த இதுக்கு அவங்க எல்லாம் போயிருப்பாங்க. நம்ம கொஞ்சம் இந்த இதில் தான் அந்த இதுக்கு போகணும். இப்படி இதுக்குள்ளோடி போவோமா? ஃபோட்டோ எடுத்து கிடக்குங்க எல்லாம். இந்தாங்க கொடை கொடை லேசாக பிடிங்க. இல்லை வீடியோ எடுத்துகிட்டு வரேன். ஆ பாருங்க, நடப்போம். பாருங்க வெயில். நடங்கம்மா, வாங்க நடங்க. செருப்ப இருக்க போறீங்களாம்மா? நம்ம இதெல்லாம் இது நல்லா இருக்கே. திருக்குடும்பம் வாங்குவோம் ஸ்டாச்சு. ஏ சிஜோ, இது சூப்பராக இருக்கு பாருங்க.
இது வந்து ஷாப்பிங் டைம் மக்களே. அதாவது வேளாங்கண்ணி போனாலே எல்லோரும் கேட்குறது ஜோமாலை கேட்பாங்க, அதுக்கப்புறம் அங்கே உள்ள கேண்டில் இதெல்லாம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் அது திறக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒரு ரெண்டு மணிக்கு இது எல்லோரும் லஞ்சுக்கு போயிட்டாங்க போல். மூணு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். எங்களுக்கும் துபாய் வந்து வாங்கிட்டு வர்றதுக்காக கொஞ்சம் இந்த ஏசப்பா படம், அதுக்கப்புறம் வந்து ஜெபமாலை, இந்த மாதிரி திருக்குடும்பங்கள் எங்கெல்லாம் வாங்கிட்டு வர வேண்டிய மாதிரி இருந்தாங்க. இப்போ வீடு மாற நேரத்தில் எங்களுக்கு ஃபோட்டோ வைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இருந்து, சரி துபாயில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குமா, சரி இப்போ ஊர்லேருந்து கொண்டு வரலான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தேவையான திருக்குடும்பம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏசப்பா ஃபோட்டோ, அப்புறம் எங்கள் மாமியார் வீட்டுக்கு கொஞ்சம் ஃபோட்டோஸ் இதெல்லாம் கேட்டாங்களா, அதெல்லாம் அதுக்கப்புறம் ஷாப்பிங் பண்ணுறதுக்காக அங்கே இது வந்து கோயிலோட உள்ள ஸ்டால் இருக்குன்னு தெரியுமா, அங்கே பார்த்துடுங்க. யாருக்காவது வேணா இங்கே போய் வாங்குங்க, கொஞ்சம் விலை கம்மி மக்களே. இங்கே
போட்டிருக்காங்களா?
சரி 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 சரி.
முன்ன தெரிஞ்சிச்சு, இப்போ வந்து மூளை போட்டு வச்சுக்கிறாங்க.
எங்கே போறியா? இனிதே வேளாங்கண்ணி பயணம் முடிந்தது. கிளம்புவோமா? நமக்கு கிளைமேட் எனக்கு எத்தனை டைம் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வந்துட்டு பார்த்தீங்களாம்மா. இந்த கடையில் வந்து காப்பி குடிச்சிருந்துருக்கலாம் போல இருக்கு.
எல்லாம் கணக்கு.
எல்லாம் கணக்கு தானே. பை பை ஹோட்டல். நாங்கள் வந்து அந்த ஹோட்டலில் தான் தங்கியிருந்தோம், திராவிடரில். ரொம்ப நல்லா இருந்து. ஃப்யூச்சரில் யாருக்காவது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா இருந்து. டே அம்மா, நான் வடை வாங்கிட்டு வரேன்டா.
நல்ல வேறு கேட்டேன்.
இந்த அக்கா கொஞ்சம் லைவாக சுட்டுட்டு இருக்காவ
லைஃப்லையா?
நே இப்போ. ஆமாம்.
அவ்வளோதான் மக்களே, ஒரு வழியாக ரெண்டு நாள் பிளான் பண்ணோம். டைம் இல்லாமல் சரி போவோம், இனி எல்லாம் பார்த்தாச்சு, மழையாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். காரில் தான் போயிருந்தோம். நாங்கள் ஒரு காரு, என் ஹஸ்பண்ட் வீட்டில் ஒரு கார் அப்படின்னு போனோம். கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் விளாக் பார்ப்போம் மக்களே. பாய்.